යෞවන සමාජ ප්‍රශ්නය දුරදිග නොයා විසඳගත යුතුයි හිටපු ජනපති රනිල් වික්‍රමසිංහ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த இளைஞர் சமூக பிரச்சனையை நீண்டு செல்லாமல் அதனை தீர்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது என்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக முதற் பகுதி இடம்பிடிக்கிறது. அரசியல் பிரச்சனையாக மாறிவிடும் இளைஞர் கழக விவகாரம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையும் அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். 40 வருடங்களாக இளைஞர் யுவதிகள் முன்னேற்றம் அடைவதற்கு கைகொடுத்த இளைஞர் கழகங்களின் தற்போதைய தலை தூக்கியிருக்கும் பிரச்சனையை இரண்டு தரப்பும் கலந்துரையாடி தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் தற்போது இடம்பெறும் போராட்டம் அரசியல் பிரச்சனையாக மாறி இளைஞர் கழக அமைப்பு இல்லாமல் போய்விடும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இளைஞர் கழக அமைப்பில் தற்போது தலை தூக்கியிருக்கும் பிரச்சனை விரைவாக தீர்த்து கொள்ள வேண்டிய முக்கியத்துவம் தொடர்பில் அவர் நேற்று ஆற்றிய விசேட உரையின் போதே அந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கை இளைஞர் யுவதிகளின் வேண்டுகோளின் பேரில் இன்றைக்கு 40 ஆண்டுகளுக்கு முன் இளைஞர் கழகத்தை நான் தொடங்கினேன். எனவே அது கிராமத்தில் இருக்கும் இளைஞர் யுவதிகளின் பொழுதுபோக்கு, கலை மற்றும் பிற செயற்பாடுகளுக்காக ஒன்று கூடுவதற்கான ஒரு இடமாகும். அந்த இளைஞர் கழகம் ஊடாக இளைஞர்களின் திறமைகளையும் திறல்களையும் முன்னேற்றுவதை நான் எதிர்பார்த்த அடிப்படை விடயமாகும். அந்த விடயங்களில் அதிகமானவை வெற்றியடைந்திருக்கின்றன. தற்போது சமூகத்தின் பல்வேறு துறைகளில் இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள். இதன் 40 வருட காலத்துக்குள் இளைஞர் கழகங்கள் இந்த நாட்டில் பிரதான இளைஞர் அமைப்புகளாக மாறியிருக்கின்றன. இளைஞர் கழகங்களால் முன்னுக்கு வந்திருந்த ஒரு சிலர் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். மேலும் சிலர் வியாபார நடவடிக்கை எடுக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் அந்த வேலைத்திட்டத்தை முன்கொண்டு செல்ல ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அண்மையில் அமைச்சர் அந்த யாப்புக்கு முன்வைத்திருந்த திருத்தங்கள் தொடர்பில் பாரிய பிரச்சனை எழுந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் போராட்டம் இடம்பெறுகிறது. தற்போதைக்கு தேசிய இளைஞர் சம்மேளனம் இடம்பெறுகிறது. எனவே எனக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் அதற்கு பின்னரும் போராட்டம் நடத்தப் போகிறார்கள். இவ்வாறு சென்றால் இளைஞர் கழக அமைப்பு வீழ்ச்சியடையும். இளைஞர் கழகத்தை அரசியல் மயமாக்குவதற்காகவே குறித்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக போராட்டம் மேற்கொள்வர் தெரிவிக்கிறார்கள். இந்த பிரச்சனையை நீண்ட தூரத்துக்கு இழுத்துக் கொண்டு செல்லாமல் தீர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு போராட்டம் மேற்கொள்கின்ற முன்னாள் அதிகாரிகள் குழு தற்போது நியமிக்கப்பட்டிருக்கும் மாவட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளோடு கலந்துரையாடி அனைவரும் திருப்தியடையக்கூடிய தீர்வொன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் இளைஞர் கழகங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துவதில்லை என நாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது அமைச்சரும் இந்த இரண்டு குழுக்களும் ஒன்றாக இணைந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையாகும். இந்த விடயத்தை செய்யாவிட்டால் தற்போது இடம்பெறும் போராட்டம் அரசியல் பிரச்சனையாக அமையும். அதன் போது இதற்குள் அரசியல் கட்சிகளும் உள்வாங்க முடியும். எனவே அவ்வாறு இடம்பெற்றால் இந்த இளைஞர் கழகம் அமைப்பு இல்லாமல் போய்விடும் எனும் எனக்கு தேவையாக இருப்பது இந்த இளைஞர் கழக அமைப்பை பாதுகாப்பதாகவும் அதனாலேயே இந்த குறுகிய செய்தியை வழங்க தீர்மானித்தது என்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்றைய தினம் இந்த விசேடமான தெளிவுபடுத்தி தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணும். எனவே இந்த அமைச்சுக்கு பொறுப்பாக இருக்கின்ற பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர் அவர்கள் நேற்று தினம் விசேடமான ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இந்த பிரச்சனையை அரசியலாக்குவது யார் என்பது தொடர்பான விடயங்களை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் இந்த இளைஞர் மன்றங்கள் அரசியலாக்கப்பட்டு அதற்குள் நுழைந்திருந்த நபர்கள், அதே போல ரணில் விக்ரமசிங்கருடைய முன்னாள் ஜனாதிபதியுடைய தேர்தல் பணிகளுக்காக இந்த இளைஞர் கழகம் பயன்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பான விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம், கேட்கலாம்.
සාමාන්‍ය යෞවන සමාජ සම්මේලනයේ ප්‍රධානියා බවට පත් වෙන්නේ පැත්තකින් සභාපති, අනිත් පැත්තෙන් තරුණයන්ගේ පැත්තෙන් ඉන්නේ ලේකම්.
சாதாரணமாக இளைஞர் சம்மேளனத்தின் பிரதானியாக தலைவரே தெரிவாவார். இளைஞர்கள் பக்கம் செயலாளர் இருப்பார்.
එතකොට තනිදු නවීන් කියන කෙනාට විශේෂයෙන්ම 2024 කියන්නේ ලේකම් ධුරයේ ඉද්දි ගලගෙදර ආසන සංවිධායකවරයා බවට පත් වෙනවා.
தனிது நவீன் என்பவருக்கு 2024ஆம் ஆண்டு செயலாளராக இருக்கும் போதே பாலித்த ரங்கே பண்டார தலையிட்டு அவரை கலகெதர தொகுதி அமைப்பாளராக நியமித்தார்.
මේ තියෙන්නේ ඒ ඡායාරූප.
இங்கே இருப்பது அந்த புகைப்படமே. அடுத்தது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எமது இளைஞர்களுக்கு செலவழிக்க வேண்டியிருந்த பல மில்லியன் ரூபாய்களை ரணில் விக்ரமசிங்க தமது தேர்தல் வேலைத்திட்டங்களுக்காக பயன்படுத்தியமை உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
දෙක, 2024 ජනාධිපති මැතිවරණ ව්‍යාපාරය හරහා ඔබ හැමෝම දන්නවා විශේෂයෙන්ම අපේ රටේ තරුණයන්ට වෙනුවෙන් වියදම් කරන්න තිබුණු මිලියන ගාණක් මුදල් රනිල් වික්‍රමසිංහලා තමන්ගේ මැතිවරණ ප්‍රොජෙක්ට් එකට පාවිච්චි කළා.
ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட பசிந்து குணரத்ன என்ற முன்னாள் தலைவர் யூத் சமிட் என்று இளைஞர் சேவை மன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இசை நிகழ்ச்சியில் அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுகிறார்.
දෙක, විශේෂයෙන්ම හිටපු රනිල් වික්‍රමසිංහ පත් කරපු පස්ස ගුණරත්න කියන ඒ හිටපු සභාපතිවරයා යූත් සමිට් කියන ඒ තරුණ සේවා සභාවෙන් කරපු වැඩසටහන ජාතික තරුණ සේවා සභාවේ මහරගම සභාපතිවරයා කියනවා රනිල් වික්‍රමසිංහට ඡන්දෙ දෙන්න.
இளைஞர் சேவை மன்ற பணத்தில், எமது நாட்டு மக்களின் பணத்தில் இசை நிகழ்ச்சி நடாத்திய ரணில் இன்று தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறார்.
තරුණ සේවා සභාවේ සල්ලි වලින් අපේ රටේ ජනතාවගේ සල්ලි වලින් ෂෝ කරපු රනිල් අද ඇවිල්ලා කියනවා ජාතික තරුණ සේවා සභාවට තරුණ සමාජ සම්මේලනය මේ දේශපාලනය කරන්න එපා.
ரணில் விக்ரமசிங்க கொரோனாவின் பின்னர் எமது பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், எனவே நாடு முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று பணத்தை செலவழிக்கிறார்.
රනිල් වික්‍රමසිංහ විශේෂයෙන්ම කොවිඩ් එකෙන් පස්සේ බජට් රිපෝට් එකක් දාලා අපේ රටේ තරුණ තරුණයන් අසහනයට ඉන්නවා.
அதனால் இறுதியில் நடந்தது என்ன? இரவு இசை நிகழ்ச்சி ஒன்றை செய்தார்கள். அதற்கு 24.07 மில்லியன் ரூபாய் செலவழித்தார்கள்.
ඒ නිසා ඔවුන් මේ අසහනයෙන් ගලවන්න මියුසිකල් ෂෝ වගේක් කරන්න ඕන කියලා මුදල් ප්‍රමාණයක් වියදම් කළා.
அதற்காக 7 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு காணொலி செய்திருக்கிறார்கள்.
ඒ මුදල් ප්‍රමාණය අවසානයේ වෙච්ච මොකද්ද?
அப்படி ஒரு காணொலியை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
යූත් නයිට් එකක් කරනවා, 31st night එකක් රුපියල් මිලියන 24.07ක් වියදම් කළා.
டிக்கெட் நிகழ்ச்சி ஒன்றை செய்திருக்கிறார்கள். அதில் 68 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. அந்த பணத்துக்கு நடந்தது என்ன என்பது தொடர்பில் இன்னும் தெரிய வரவில்லை.
ඒකේ මේ වෙනකොට වීඩියෝ එකක් කරලා තියෙනවා ලක්ෂ 7ක්. ඒ වීඩියෝ එක තාම හොයාගන්න විදිහක් නෑ.
அப்படி செய்த ரணில் தான் இப்போது இவ்வாறு கூறுகிறார்.
ටිකට් ෂෝ එකක් කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலில் 536 மில்லியன் ரூபாய் பணத்தை பயன்படுத்தி நாடு முழுவதும் ரணிலுக்காக நிகழ்ச்சி செய்தார்கள்.
ඒකේ ලක්ෂ 68ක් ඇවිල්ලා තියෙනවා. ඒ ටිකට් ෂෝ එකෙන් හොයපු සල්ලි ටිකට මොකද්ද වෙච්ච කියලා තාම. එහෙම රනිල්ල තමයි අපිට ඇවිල්ලා ඒ කියන්නේ.
இது தொடர்பில் கணக்காய்வு அறிக்கையில் உள்ள விடயம் என்னவென்றால் 168 மில்லியன் ரூபாய் இதில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
ඔබ දන්නවද ඒ විතරක් නෙවෙයි, ජනාධිපති මැතිවරණය ඇතුළේ රුපියල් මිලියන 536ක මුදලක් පාවිච්චි කරලා රට වටේ ෂෝ වගයක් ගැහුවා රනිල්ල වෙනුවෙන්.
இதனூடாக நாம் தெரிந்து கொள்வது என்ன? ரணில், அதேபோல் ராஜபக்ஷக்கள், அதேபோல் சஜித் உள்ளிட்டோர் இது இப்போது எங்கே வருகிறது என்று தெரிந்து கொண்டார்கள்.
ඒකේ මම කියන එක නෙවෙයි, විගණකාධිපති වාර්තාව ඇතුලේ කියලා තියෙනවා රුපියල් මිලියන 168ක වංචාවක් සිදු ඒවා නිශ්චිතව නීති ආධිපත්‍ය මත පදනම් වෙලා ඒවා අදාළ කරන ඉලක්කයන් වලට යනවා.
சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், ராஜபக்ஷக்களாக இருக்கலாம். அவர்களின் ஊழல் மோசடிகள் ஒவ்வொன்றாக வெளிவருகின்றன.
ඒක නිසා ඒගොල්ලෝගේ සූදානම තමයි එක පැත්තකින් මෙන්න මේ තමන් වෙත එන නීතිය ඒක වෙන පැත්තකට යොමු කර ගැනීම වෙනුවෙන් දාන්න පුළුවන් දහංගැට ඔක්කොම ටික දාන්න පටන් ගන්නවා.
அவை சரியாக சட்டத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு உரிய இடத்துக்கு செல்கிறது. எனவே தம்மை நோக்கி வரும் சட்டத்தை மறுபக்கம் திருப்புவதற்காக செய்ய வேண்டிய சகல விடயங்களையும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள்.
රනිල් කියනවා අවුරුදු 40ක් වෙනවා යෞවන සමාජ සම්මේලනය මම මෙතනට ගෙනාව කියලා.
இளைஞர் சேவை மன்றத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வர 40 வருடங்கள் தான் செயற்பட்டதாக ரணில் கூறுகிறார்.
මම අහනවා රනිල්ගෙන් අවුරුදු 32ක් වෙනවා.
நான் ரணிலிடம் கேட்பது ஒன்றுதான், 32 வருடங்களாக தேசிய மகா சம்மேளனத்தை ஏன் நடத்தவில்லை?
අවුරුදු 32කින් ජාතික මහා සමුළුවක් තියන්නේ නැහැ. ඇයි ඒ? රනිල්ලට එහෙම ඕනේ නෑ ඕන කමක් නිසා. අපි ඇත්තටම ගත්තොත් රාජපක්ෂලා, රනිල්ලගේ, සජිත්ලගේ ඒ තිබුණු දේශපාලනික ක්‍රියාවලියෙන් මේ තරුණ සේවා සභාවත් ඒ වගේම යෞවන සමාජ සම්මේලනයත් මේ රටේ තරුණයන්ගේ පුරවලා හැකියාව, දක්ෂතාව, නිපුණතාවය තියෙන තරුණ තරුණියන්ට අවස්ථාව දෙමින්.
அவர்களுக்கு அதற்கான தேவை இருக்கவில்லை. ராஜபக்ஷக்கள், ரணில், சஜித் ஆகியோருக்கு அங்கிருந்த அரசியலிலிருந்து இளைஞர் சேவை மன்றத்தையும் இளைஞர் சமூகத்தையும் மீட்டெடுத்து திறமை, தகமை உள்ளவர்களுக்கு நாம் வாய்ப்புகளை வழங்கி வருகிறோம்.